நாம் என்ன துரோகம் செய்தோம் விடுதலை புலிகளை காட்டிக் கொடுத்தோமா அல்லது இலங்கை ராணுவத்துடன் வீடு வீடாக சென்று எல்லோரையும் காட்டிக் கொடுத்தோமா விடுதலை புலிகளை காட்டிக் கொடுத்தவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் தான் இருக்கிறார்கள் என கருணா என அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார் நாங்கள் போராடுவதற்கு விடுதலை போராளிகளாகத்தான் சென்றோம் ஆனால் விடுதலை போராளிகளாக சென்று நாங்கள் பயங்கரவாதிகளாக மாற்றப்பட்டோம் பொட்டம்மானும் விடுதலை புலிகளின் தலைவரும் அடைந்து ராஜீவ்காந்தியை தற்கொலை குண்டுதாரியால் கொன்ற விவகாரத்தை இந்திய அறிந்த போது அன்று விடுதலை புலிகள் இயக்கத்தை பயங்கரவாதிகள் இயக்கம் என இந்தியா என கருணா குறிப்பிட்டுள்ளார் நம்ம என்ன துருவங்கித இது பொண்ணுங்க கேள்வி நம்ம என்ன கூட காட்டிக் கொடுத்து காட்டி கொடுத்த முழு பேரும் நீயே என்ன யாருக்காம் காட்டி கொடுத்த முழு தலைமையன்மாராவது பிளான் இருக்காங்க தமிழ் ஜெயிக்க விட்டாங்க அவங்கள பார்த்து அவனோட துருவையின்றி விட்டாங்க யாழ்ப்பாணத்தை பார்த்து யாழ்ப்பாணத்தை ஒரு அஞ்சு மாட்டான் துரோகியம் இந்த சித்தாதான்றவன் வாட்டி கொடுத்தவன் தான் இந்தியா அடி உட்காந்து துரோஜ் பிரகாந்தான் நேரில் கூடி தெரிஞ்சவன் இந்தியாவோட அங்கே இல்லை ஜனான்றவன் பதினேழு பேரை நீ இல்லை ட்ராயர் போட்டுருக்கும் அங்கே அதெல்லாம் இப்போ வந்து கடுமைய்பாங்க அப்போ எப்படி இருந்தது நான் என்ன பார்த்தேன் இந்த போராட்டத்தை காப்பாற்றி நல்ல ஒரு நிலை கொண்டு வரணும்னு தான் செய்தேன் அப்போ நாங்கள் இயேசு குரு சண்டையெல்லாம் பண்டு அட்டி ஆன ரூபா பிடிச்சி பண்டு அப்போ இப்படியெல்லாம் நாங்கள் செய்து கொண்டு வந்து இருக்கிற கட்டத்தெலாம் இந்த பேச்சுவார்த்தை வந்தது சுருக்கமாக இந்த விளக்கத்தை சொல்லி உங்களுக்கு அப்போ பேச்சுவார்த்தை வந்தது இந்த கட்டம் அப்போ இந்த பேச்சுவார்த்தையை சிறந்த ஊழலை பயன்படுத்தி ஒரு தீர்வை கொண்டு வர வேண்டதெல்லாம் நான் முயற்சி பே குழு தெரிவிக்கப்பட்ட அந்த மாதிரிங்கன்ற தலைமையில் நாங்கள் பேச போனோம் அப்போ அதுக்கிடையில என்ன நடந்தது நாங்கள் விடுதலை போராளிகளை தான் போனாங்க போராடுறதுக்கு விடுதலை போராளிகளாக போனாங்க இப்படி மாற்ற உடையோம் பயங்கரவாதிகளை மாறிட்டோம் என்னென்னு மாறினா பயங்கரவாதிகளா இந்திய படம் இங்கே வந்து சண்டை குடிச்சிது இந்திய படையை அடிக்க ஒரு மாதிரி அனுப்பி போட்டோம் இருக்கக்குள்ள என்னட்ட எங்களுக்கு தெரியா பொட்டமான தலைவர் இங்கேருந்து ராஜீவ்காந்தியை போட்டு கொடுத்தாங்க இந்தியாவுக்கு அதை புடிவடு கைமயமா புடுவா புடிவடு புடிவட்டான என்ன சீதான் இந்தியா அப்படியே அடி உடான் புலியெல் பயங்கர வகம் என்னட காரை ஏர்க்கலாம் விலானே இந்தியா எடுத்தால் அங்க வந்து ஜன்னி ஜிஎம்ஜாரா ஜன்னி கிள நான் இருக்கற நான் அப்ப எதுன்னு ஒரு நாள் நான் கோட்டால நடந்து ஓற காண்டி வராரன் என்னடா இல்லடா காண்டிவன் இங்க வரான் நான் யோசிச்சு இந்தியாவுக்கே உள்ள இதோ பாருங்க இது அப்ப அடையாரன்ன்றதுல ஜன்னிங்காமே அப்ப இப்படி காலம் அப்ப அதை தொடர்ந்து என்ன நடந்து உலகத்தில் இருபத்தி ஆறு நாடு தடையான புலியில பயங்கரவாயிருக்கும் அப்ப அதே நேரத்தில் இந்த இரட்டை கோபுர தாக்குதல் சொல்லுவோம் அமெரிக்காவில் புலையினை கொண்டு உஷாம் இல்லாத அடிச்சு நாலாயிரத்தி ஐநூறு அமெரிக்க சேர்த்து போயிட்டான் செத்தோனே உலகம் ஒரு முடிவெடுத்தது உலகத்தில் இந்த பயங்கரவாத இயக்கம் இருக்கப்படாது அழிக்கணும் எனக்கு தெரியும் அழிவணும் அப்ப என்னதான் போரிட்டாலும் அழிக்கணும் முடிவு எடுத்துட்டான் அப்ப இந்த கடந்த பேச்சுவார்த்தை மந்தல் கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தை நடத்தினா ஒரு இன்னும் இல்லை அப்போ நான் கேட்டேன் அண்ணன் மாலை கிட்டே என்ன வாரதம் நாடு வாக்கையை நாம் வந்து அங்கே நம்ம மக்கள் கிடையாது போராளிகளுக்கு கஷ்டப்படுறாங்க ஒரு தீர்வை பற்றி பேசுவோம் ரெண்டு சொல்லி சமஷ்டி முடிவான தீர்வை பேசுவோம்ன்ற திட்டத்தை கொண்டு வந்தோம் அப்போ அதில் கொண்டு வந்த உடனே அவங்க நான் இரண்டு தடவை போய் நீங்கள் கையெழுத்து வைங்க அங்கால அண்ணன் மாலை ஜிஎல் கையெழுத்து வைத்தாரு அண்ணன் மாலை வைத்தார் அண்ணன் மாலைன்னா கையெழுத்து வைக்க உண்மையா மறந்துட்டாரு நான் தான் தூண்டினேன் அந்த மாதிரி நீங்க பயங்க கிடைச்சான் எடுத்து வச்சு அப்போ இந்த உடம்பு இங்கே கொண்டு செலவு ஆட்டம் கொடுத்தோம் அவரு கேட்கிற இங்கே போராட்டத்தை வித்து போட்டியில் ரத்துவங்களுக்கு வரையோம் அவரு கதை குழந்தைங்க கொடுத்து ஏற்றுக் கொடுதல அவர் நாங்க இறுதி கட்டத்துல அட்டி விடுறோம் சண்டையில் பொடியாளுக்கு பொடியும் அங்கால இது என்ன சாப்பாடு சென்னைய சாப்பாடு இப்படியா கட்டத்தில் இருக்கு அப்போ இந்த கட்டத்தில் இப்படி இருக்கிற அந்த போராட்டத்தை அப்போ நாம் என்னடா போராளிகளையும் காப்பாற்றி பொதுமக்களையும் காப்பாற்றி தலைவரையும் காப்பாற்ற உண்டா சட்டத்துக்கு தயாராக கொண்டு வந்தேன் அப்போ உள்ளதான் ஏற்றுக்கொள்வான் சமச்சு தீர்வண்டா அது பெரிய தீர்வு இந்த வடகிழக்கு நம்மளை பதவி உண்டாந்திர சட்டம் இல்லாது அது வந்ததுன்னு தான் ஒரு சனி நாடு தான் அப்படிதான் இருக்கு சர்வதேச அழுத்தம் கொடுக்குது அரசாங்கத்துக்கு கொடு நீங்க அப்போ அதை கொண்டு வந்த உடனே எய்வேறு கிடந்து பேசினாரு நீங்கள் போராட்டத்தை விட்டு போடுறீங்க அழிய போதா பங்கை ரெண்டு விடு இன்னும் ஒரு மீனிங்கை கூப்பிட்றாண்ட கூடினால் எல்லா தளபதியும் மந்தாஜி பொறுப்பாளர்லாம் வந்தாச்சு அப்போ திருப்பி நடக்குது அவரை ஏற்றியும் நாங்கள் போதாக்குறோம் இரண்டு மூணு பேர் சண்டை காலத்துலாம் பேசாமியா அந்த சண்டை முன்னாடினாலும் அவரை ஏற்றுறாங்க என்ன பேரையை பார்த்து விட்டாலும் அங்கே பார்த்தாலும் இந்த போராட்டம் அப்படித்தானுங்க அந்த போராட்டம் அப்படித்தானுங்க அப்போ கடையாக இல்லாமல் என்னென்ன போல வரீங்க என்னெல்லாம் பார்த்து சொன்னார் நீயாண்டா அதை செய்ய சுருவங்க என்ன எனக்கு பிடிக்கும் நான் சொன்னேன் நான் உங்களை சுடக்கிறவர்களே நீ தான்டாத் மத்தியான எனக்கு இப்படி தான்டா என்ன மத்தியான்றால் அவரை சுட கூட போய் அதில் இருபத்தி ரெண்டு பேரை பிடிச்சி வேறு போட்டு விடுத்தார் அவர் உட்பட அப்படி ஒரு ஃப்ரெட்ஜானு அது வேறு ஃப்ரெட்ஜன் அப்போ நான் கேள்வி பிடிங்க நானும் காலம் உங்களுக்கு உங்களை நான் காப்பாற்றி வச்சுக்கோம் இந்த ஏகாத போராடுறோம் உங்களுக்கு திருவங்கி இது ஒன்று வரல ஆனால் என்ன விருப்பத்தை சொன்னால் தான் இதில் கையெழுத்து வச்சிக்க நான் லண்டன் மாளிகை தான் கையெழுத்து வைக்காது அவரை கூப்பிடு நீங்கள் சொல்லுங்கள் இதுக்கு மேலே இதுக்கு என்ன ஃப்ரெட் ஆனால் நான் திரும்பி நான் இது இந்த நோக்கத்துக்காக தான் நான் செய்யணும் ரெண்டெல்லாம் முழங்கப்படுத்தி போதா காடை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் தான் வாட்ராண்டு நெலும்பு அப்போ எலும்பி திரிக்க கூட வேஞ்சு காலமுழுகும் கூட நான் தான் காப்பாற்றினோம் இதான் வந்து இந்தியாண்ட சண்டை நடக்கக்குள்ள இருந்த சலவதி மூணு பேரும் போட்ட தள்ளி தமிழ்நாட்டுக்கு ஓடித்தான் பதினெட்டு பேர் ஆ கூட வந்து ரெண்டு ஆறு பேர் மணல் அது காட்டுக்கு நானும் ரஜி இங்கேருந்து நாற்பது பேரோட பேரோடய தான் அடிக்க அவரை காப்பாற்றி காப்பாற்றினேன் சனி காட்டுக்கணும் காட்டை பிடிச்சி ஒரு கொண்டு வந்தேன் அதே மாதிரி யாழ்ப்பாணம் பிடிக்க நம்மள வந்து அவன் போய் காப்பாற்றினோம் சரி எல்லா இடமும் நம்மளை வந்தால் காப்பாற்றினோம் அப்போ என்னென்ன பேர் சொன்னதை எனக்கு பிடிக்கல நாம் பார்த்துன்னு நமக்கு இனி சரி சரிவிடா இவனை ஏற்றுக்கொள்ளுற மாதிரியே இல்லை அப்போ நாம் சாந்திரமாக இருந்து ஓட்டுவோம் அடுத்த நாள் ஓடினா மட்டாவில் வந்து சொல்லுங்க சொல்லலாம் வந்து இதான் நடந்த உண்மை கதை மட்டாங்களாக வந்து ஓட்டு இவனை அடுத்த நாள் பார்த்துருக்கேன் நான் இல்லை போய் போட்டு போட்டுக்கிறாங்க அம்மா அவர் மட்டாவில் போய்ட்டு இறங்கும் அந்த நேரம் ஹெலிகாப்டரில் வரலாம் ஆறு கொமான்ண்டருக்கு ஹெலிகாப்டர் ட்ரான்ஸ்போர்ட்டுக்கு ஒப்பந்தோம் அதில் நான் வரேன் அதை கூப்பிடா ஹெலி வருது வர முடியாது நான் கூப்பிட்டு ஓடி வந்தோம் வர சொல்லி பின்னதான் மாதிரியா அடுக்கு திருப்பி வந்து எனக்கு மெசேஜ் உடம்பு பரவாயில்ல நீங்க பேச்சுவாத்திய நடத்துங்க சண்டை தொடக்க நான் பாரு இன்னொரு ரெண்டு நாள் விட்டு வந்தது ரெண்டாயிரம் போராடியா அனுப்பி வைச்சு எங்க ஜாழ்ப்பாணத்துக்கு அதுக்குள்ள அவங்களுக்கு பயம் போயிடுச்சு தஜ பட துவங்கிட்டாங்க எது அடிக்க போறானோ எது பிள்ளாங்க போயிட்டாங்க நாங்க அனுப்பிடறாங்க ஏன்னா ஒப்பந்த நாளம் இது வீட்டுக்கு ஒருவன கட்டாய பிடிச்சி வச்சிருக்காங்க அந்தப்பிடுமா பெற்றவர்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு கொல்லதுக்கு அனுப்ப வேண்டாம் நினைக்கிறாங்க போனா அப்போ இந்த ஒப்பந்த காலத்தில் அனுப்பிடலாது அனுப்பலாது அமரன் பாலினு பிரியவங்களுக்கு திட்டம் பிரியில் அடுத்த நாள் வந்து வந்து அடிக்கி பிடி பண்ணா உங்கள நாங்கள் அடிக்கிறதுக்கு நாங்க ஒருவன் வைக்க மாட்டோம் தானே உங்களோட சண்டை பிடிக்கிறதுக்கு நான் இல்லை நம்மளுக்கு அனுபவம் இல்லை இந்திய பட வெளியாக ஒரு அமைப்பு உருவாகி விட்டான் அப்போ அந்த டிஜி கொண்டாள் ஆள் கூட சந்தி வலிக்கு எல்லாம் கூட வெறும் எத்தனும் பாதிக்கப்பட்டு அந்த ஏக்கம் இந்த எக்கௌண்ட் போட்டு மோதி மோதி அப்போ நான் சொல்றேன் நான் கூட சண்டை இல்லை நான் வழங்க வீட்டு கிளம்ப போகிறேன் சுடுறேன் தான் என்ன சொல்லுங்க போராளியில் வச்சுருக்காங்க போட்டு தூக்க தூக்கி இறஞ்சி விட ஆறாயிரம் பேராட்டோம் வீட்டு இதுதான் நடந்தால் வரலாறு